உக்கடம் புதுசாக கட்டின மேம்பாலம் எப்படி இருக்குன்றத இந்த வீடியோவில் சொல்கிறேன். லேட்டாக இருந்தாலும் நான் சொல்கிறது லேட்டஸ்ட்டாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ வந்து டூ எக்ஸ் ஸ்பீடில் ஓட்டி விட்டுறதுனால கொஞ்சம் ஸ்பீடாக போகும். பட் வந்து நாங்கள் முப்பது ஸ்பீடில் தான் போகணும். முன்னாடியே டிஸ்க்ளைமர் கொடுத்துக்கிறேன். ரோட்டில் வந்து நிறைய போர்டும் வச்சுருக்காங்க. அதை தவிர கீழே ரோட்லேயும் எழுதியிருக்காங்க முப்பது ஸ்பீடில் மட்டும் போங்க அப்படின்றது. காரணம் என்னென்னா, நிறைய இடத்துல ரோடு வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. அதாவது ரெண்டு வண்டி போகிற அளவுக்கு பெருசாக இருக்குது. சில இடங்களில் வந்து ஒரு வண்டி போகிற அளவுக்கு குறுக்கலாகவும் இருக்குது. ஸோ புதுசாக கட்டின பாலம் நம்மளுக்கு வந்து இது பழக்கமில்லாத ரோடு அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து ஸ்லோவாக தான் போய் ஆகணும். அதை தவிர பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிக்கும் பாலக்காடுக்கும் டிவைடர் வச்சு பிரித்து விட்ருக்காங்க ரோட்லேயே. ஸோ வந்து நம்மளுக்கு அது தெரியணும் அப்படின்னாலும் ஸ்லோவாக தான் போய் ஆகணும். அதை தவிர பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல யூ பெண்டெல்லாம் வருது. ஸோ வந்து நம்மளுக்கு புதுசாக ஒரு வழிக்கு போகிறோம், ஒரு வழியாக போகிறோம் அப்படின்றப்போ அந்த இடத்துல வந்து ரொம்ப ஸ்பீடுன்றது எப்பயுமே ஆபத்து தான். இந்த பாலம் வந்து நிஜமாலுமே யூஸ்ஃபுல்லான ஒன்று. ஏன்னா உக்கடம் டு ஆத்துப்பாலம் போகிற வரைக்கும் எவ்வளோ வந்து டிராஃபிக்காக இருக்கும், எப்படி வேர்த்து கொட்டும் அப்படின்னு வந்து அதில் நின்று அனுபவிச்சவங்களுக்கு நிறையவே தெரியும். அப்படின்றக்கப்ப இந்த பாலம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. நிதானமாக மட்டும் போகணும், அவ்வளோதான். நம்மளுக்கு வந்து டிராஃபிக்கில் நொந்து சாகிறதுக்கு இந்த பாலத்தில் வந்து நிதானமாக போகிறது எவ்வளவோ நல்லது. மேலெல்லாம் வியூ பாயிண்ட்டு வேறு லெவலில் இருக்குதுங்க. அதேமாதிரி நம்ம எங்கேயுமே திணறக்கூடாது அப்படின்றதுக்காக ஃபுல்லுமே போர்டு வச்சுருக்காங்க. எந்த இடத்துல திரும்பணும், எந்த இடத்துல ஸ்பீட் பிரேக்கர் வருது, எந்த இடத்துல ரோடு சின்னதாகுது அப்படின்றதே வச்சுருக்காங்க. கூடவே எல்லா இடத்துலையும் முப்பது ஸ்பீடில் மட்டும் போங்க அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இந்த பாலம் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லானது தான். இந்த பாலத்தில் எதுவுமே டேஞ்சர் இல்லை. நிதானமாக.